வணக்கம். அண்ணாதுரை கருணாநிதியால் கைவிடப்பட்ட மாநில சுயாட்சி கோரிக்கையை மீண்டும் முதல்வர் கையில் எடுத்திருக்கிறார். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி கொள்கையை அண்ணாதுரை முன்வைத்த போது, மாநில சுயாட்சி வேண்டும் என்றால் மத்திய அரசிடமிருந்து நயா பைசா உதவி கூட கிடைக்காது. மத்திய அரசின் எந்தவித உதவியும் இல்லாமல் தமிழகம் தனித்து விடப்படும். தமிழகத்தை ஆள்வோர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள வேண்டும், சம்மதமா என்று அப்போதைய பிரதமர் நேரு கூறினார். இதை கேட்டு அண்ணாதுரை ஆடி போயிட்டார். அப்போதே மாநில சுயாட்சி இதெல்லாம் கைவிட்டார். அரசியல் ஆதாயத்துக்காக மாநில சுயாட்சி கோரிக்கையை கருணாநிதி கையில் எடுத்தார். அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி கருணாநிதியின் மாநில சுயாட்சி கோரிக்கையை கடுமையாக எதிர்த்தார். திமுகவுடன் காங்கிரஸ் தேர்தல் கூட்டணி வைக்காது என்று கண்டிப்புடன் கூறினார். உடனே என்ன பண்ணார்? அந்த கோரிக்கை கைவிட்டார். இந்த பிரிவினை நாடகம் மோடி அரசிடம் எடுபடுமா என்ன? ஜெய்ஹிந்த்.